ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய ஹந்தலா என்கிற ஒரு கப்பல் வந்தது. அதையும் கைது செய்திருந்த நிலையில மீண்டும் ஃப்ரீடம் புளோட்டிலா ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறாங்க. அதுல என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இப்போ ஒரு கப்பல் வராம இரண்டு சந்தர்ப்பங்களில் நிறைய போட்டுகளையும் கப்பல்களிலேயும் காசாவை நோக்கி நாங்கள் வரப்போகிறோம் என்கிற அறிவிப்பு விடுத்திருக்கிறாங்க. 44 நாடுகளைச் சேர்ந்த டசன் கணக்கான படகுகளும் கப்பல்களும் காசாவை நோக்கி வருவதற்கு தயாராகி இருக்கிறது. இன்றைக்கு இஸ்ரேலுடைய எடியோத் அஹ்ரனோத் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அதுல 26,000க்கு மேற்பட்ட இஸ்ரேலி டிஃபென்ஸ் போர்சஸ், இஸ்ரேலுடைய இராணுவத்தை சேர்ந்தவர்கள் உளவியல் கோளாறுகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தியை பொறுத்தவரையில நீங்க பல விடுத்தம் 10,000 பேர் 15,000 பேர்னு கூடிக்கிட்டு வர்றதையே பார்க்க முடியும். இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளை 26,000 பேர் ஈரான் பற்றிய ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் 670வது நாளாகவும் இன்றைக்கும் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், காசாவில் 670 நாட்களாக யுத்தம் நடைபெற்று வருகிறது. இந்த யுத்தத்திலே இதுவரைக்கும் சொன்ன இலக்குகள் எதையும் அடைய முடியாமல் தோல்விக்கு மேல் தோல்வியை சந்தித்து வருகிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம். ஆனா பொதுவாக நம்ம என்ன நினைப்போம்னா, அங்க நிறைய மக்கள் காசாவில் கொல்லப்படுறாங்களே, ஷஹீதாகிக்கிட்டே இருக்கிறாங்களே, எனவே நம்முடைய தரப்பு தோல்வி அடைகிறதா இல்லையா என்கிற கேள்விகளும் எழாமல் இல்லை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த யுத்தத்திலே பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு ஏகப்பட்ட அழிவுகளை உண்டாக்கி கொண்டே இருக்கிறார்கள். காசா என்கிற ஒரு சிறிய பகுதியை கூட மொத்தமாக கைப்பற்ற முடியாமல், அதே நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை அழிக்க முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் என்கிற நிலையில பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை அழிக்கவும் முடியாமல், காசாவை கைப்பற்றவும் முடியாமல், தங்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொள்ளவும் முடியாமல் தொடர்ந்து திண்டாடி வரக்கூடிய சூழல்ல தான் மீண்டும் காசாவை ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஆக்கிரமிக்க போகிறோம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எடுத்திருக்கிறார். அது பற்றிய நிறைய தகவல்கள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அந்த தகவல்களை பார்ப்பதற்கு முன்பதாக காசாவுக்கு ஆதரவாக தொடர்ந்து பாலஸ்தீனத்தினுடைய வெஸ்ட் பேங்க்ல குரல் எழுப்பி வரக்கூடிய ஜெருசலத்தினுடைய முஃப்தி அவங்களை மீண்டும் 6 மாதங்களுக்கு புனித மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழைய விடாமல் தடை உத்தரவுகளை பிறப்பிக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம். நமக்கு தெரியும், இறுதியாக நடைபெற்ற கடந்த வெள்ளி அல்ல, அதற்கு முதல் வெள்ளிக்கிழமையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த வெள்ளிக்கிழமை ஜுமா பேருரையில ஜெருசலத்தினுடைய முஃப்தி அவங்க புனித மஸ்ஜிதுல் அக்ஸாவுல உரையாற்றுகிற போது பாலஸ்தீனத்துல உணவு இல்லாமல் அவதிப்படக்கூடிய அப்பாவிகளுக்கு ஆதரவாக பேசியிருந்தார்கள். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்திருந்தார்கள். அரபு தேசங்கள் அவர்களுக்காக குரல் எழுப்ப வேண்டும் என்கிற கோரிக்கைகளை எல்லாம் விடுத்திருந்தார்கள். உடனே அவரை கைது செய்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் என்ன பண்ணாங்கன்னா, அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்க போவதாக அறிவித்திருந்தாங்க. அந்த அடிப்படையில எதிர்வருகிற 6 மாதங்களுக்கு புனித மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் அவர் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறார். 86 வயதுகளை அடையக்கூடிய ஜெருசலத்தினுடைய முஃப்தி அவர்கள் தொடர்ந்தும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தன்னை தியாகம் செய்து கொண்டே இருக்கிறார் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறார். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இந்த யுத்தத்தில் எப்படியெல்லாம் தோல்விகளை அடைகிறது, அவர்களுடைய நிலை என்ன என்பதையெல்லாம் இஸ்ரேலுடைய பல ஊடகங்களும் தற்போது வெளிப்படையாக பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். நம்முடைய வீடியோக்களில் ஒரு 4-5 வீடியோக்களுக்கு முன்பதாகவே இஸ்ரேலுடைய பத்திரிகைகள் இஸ்ரேலை சேர்ந்த இராணுவத்தை சேர்ந்த எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் வெளியிடுகின்றன என்கிற செய்திகளை சொல்லியிருந்தோம். இன்றைக்கு இஸ்ரேலுடைய எடியோத் அஹ்ரனோத் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அதுல 26,000க்கு மேற்பட்ட இஸ்ரேலி டிஃபென்ஸ் போர்சஸ், இஸ்ரேலுடைய இராணுவத்தை சேர்ந்தவர்கள் உளவியல் கோளாறுகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தியை பொறுத்தவரையில நீங்க பல விடுத்தம் 10,000 பேர் 15,000 பேர்னு கூடிக்கிட்டு வர்றதையே பார்க்க முடியும். இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளை 26,000 பேர் இப்படி மனநோய்க்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாக இருக்குன்னா, தொடர்ந்து யுத்தம் கிட்டத்தட்ட 22 மாதங்களாக நடைபெற்று வருகிறது. இந்த 22 மாதங்களுக்கு உள்ளாக விடுமுறை இல்லாமல் இஸ்ரேலிய இராணுவத்தை சேர்ந்தவர்கள் காசாவுக்குள்ள சண்டையிட வேண்டி இருக்கிறது. எப்பொழுது நம்மை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தாக்கும் என்கிற அச்சம் அவங்களுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. இப்படி தொடர்ந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் தற்போது உச்சகட்ட மனநோயாளிகளாக மாறி இருக்கிறார்கள். 26,000 பேருக்கு மனநோய்க்கான சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் கிட்டத்தட்ட 80,000க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் இந்த யுத்தங்களில். அவர்களுக்கு சிகிச்சை மருத்துவமனைகளில் வழங்கப்படுகிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு எடியோத் அஹ்ரனோத் வெளியிட்டிருக்கிறது. 80,000 பேர் படுகாயம் அடைந்து இஸ்ரேலுடைய மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நேரத்தில் 26,000 பேர் மனநோய்க்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் IDF Israel defence போர்சஸினுடைய உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கையும் தற்கொலையினுடைய எண்ணிக்கையும் ஒரு பாரிய தேசிய ரீதியிலான பிரச்சனையாக மாறி இருக்கிறது என்கிறது எடியோத் அஹ்ரனோத். ஏன்னா தொடர்ந்து இஸ்ரேலுடைய இராணுவத்தை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு நாளும் 20 பேர், 15 பேர், 30 பேர் என்று அவங்க கொல்லப்படுகிற அதே நேரத்தில் அவர்கள் தற்கொலை செய்து மரணிக்கக்கூடிய வீதமும் அதிகரித்து வருகிறது. எனவே இதுவெல்லாம் இஸ்ரேலுக்குள்ள பாரிய பிரச்சனைகளை உண்டாக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் காசா மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்த வேண்டும் என்கிற செய்தியை தொடர்ந்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு விடுத்து வரக்கூடிய நேரத்தில் IDF தலைவராக இருக்கக்கூடிய, தளபதியாக இருக்கக்கூடிய இயால் ஜமீருக்கும் பிரதமருக்கும் இடையில பாரிய முரண்பாடுகள் ஏற்பட்டு வருகிறது. அவர் தொடர்ந்து காசாவை மொத்தமாக முற்றுகையிட வேண்டும் என்கிற ஒரு நிலை ஏற்பட்டால் தன்னுடைய இராணுவ தளபதி என்கிற போஸ்ட்ல இருந்து விலகுவார் என்கிற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு எடியோத் அஹ்ரனோத் என்கிற இஸ்ரேலுடைய பத்திரிகை தொடர்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள்ல இருவருக்கும் இடையிலான கருத்து வேறுபாடுகள் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. எப்படியாவது காசாவை மொத்தமாக ஆக்கிரமிக்க வேண்டும் என்கிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு. ஆனால் அப்படி ஆக்கிரமிக்க முடியாது, ஆக்கிரமிப்பதால் மிகப்பெரிய சேதம் இஸ்ரேலிய போர்சஸுக்கு தான் ஏற்படும் என்கிற செய்திகளையும் தொடர்ந்து இயால் ஜமீர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்கிற நிலையில இஸ்ரேலுடைய தெற்கு படைகளுடைய தளபதியாக, விமானப்படை தளபதியாக செயல்படக்கூடியவர் மீண்டும் காசாவை மொத்தமாக ஆக்கிரமிப்பது என்கிற முடிவுக்கு அரசாங்கம் வந்தால் நாங்கள் வான்படை தாக்குதல்களை நடத்த மாட்டோம் என்று டிக்ளேராக அறிவித்திருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாக இருக்கு. ஏன்னா வான்படை தாக்குதல்கள் தான் பெரிய அழிவை உண்டாக்கக்கூடியது. காசாவுக்குள்ள நாங்கள் விமானப்படை ரீதியிலான எந்த தாக்குதல்களையும் நடத்த மாட்டோம் என்று தெற்கு படையணியினுடைய விமானப்படை தளபதி இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். எனவே இஸ்ரேலுக்குள்ள மீண்டும் காசாவுக்கு எதிராக ஒரு பாரிய முற்றுகைக்கு போவது என்பது அவர்களுக்கு மேலதிக தோல்வியை தரும் என்கிற எண்ணங்கள் உச்சமாக உருவாகி இருக்கிறது. மட்டுமல்லாமல் அவர்களுடைய பணைய கைதிகளை மீட்டெடுக்கவே முடியாது என்கிற நிலையும் அவர்களுக்குள் தோன்றியிருக்கிற காரணத்தினால்தான் இப்படியான கருத்து வேறுபாடுகள் உச்சம் தொட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுடைய ராணுவ அதிகாரிகளே மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். வீடு பிடிச்சிருக்கா?
ஓ ஓ ஓ
உள்ள போய் பார்த்தீங்களா? சந்தோஷமா? அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்களுக்கு தெரியும், பொத்துவில் பகுதிகளில் நம்ம வந்து ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அதே நேரத்தில் ஏழை சகோதர சகோதரிகளுக்காக ஒரு 14 வீடுகளை அமைக்கிற திட்டங்களை செஞ்சு வர்றோம். அதில் 5 வீடுகள் அல்ஹம்துலில்லாஹ் டோட்டல் கம்ப்ளீட்டடாக முடிச்சிருக்கிறோம். அந்த வீடுகளை ஒப்படைக்கிற வேலைகளை தான் இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே தெரியும், இந்த வீடுகள் ஒப்படைக்கிற வேலையை நம்ம ஃபங்க்ஷன் நடத்தி ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு அந்த மாதிரி நம்ம பண்ணல. அதுக்கான ஒரே காரணம் என்னென்னா, அந்த செலவையும் இன்னொரு வீட்டுக்கு நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம்ங்கிறது தான். இன்னும் 9 வீடு கட்ட வேண்டியிருக்குது. எனவே தான் நாங்கள் அதை செய்யலை. இது வந்து மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற. பாப்பா, உங்களோட பேர்?
கரீம்.
கரீம். சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். இந்த வீடுகள் அல்ஹம்துலில்லாஹ். வீடு பிடிச்சிருக்கா?
ஓ ஓ ஓ சந்தோஷம்.
உள்ளே போய் பார்த்தீங்களா? சந்தோஷமா?
சந்தோஷம்.
சரி, வீடு கட்ட என்ன என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
ஒரு அல்ஹம்துலில்லாஹ்.
நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆ அவங்களுக்கு நாங்கள் சகல எங்களுக்கு இவ்வளோ தந்தது எங்களுக்கு மிச்சம் நன்றி.
நிறைய துவா செய்யுங்க.
ஓ
ஏன்னா இதுக்கு உதவி நாக்கள் நானா ஒரு உம்மா 140 ரூபா அவகிட்ட அவ்வளோதான் இருந்துச்சு, அதையும் எனக்கு தந்திருக்கிறாங்க.
நன்றி.
அதே மாதிரி 200 ரூபா தந்தவங்க உண்டு. அதே மாதிரி ஒரு உம்மா, ஒரு விதவத்தாய், அவங்க எனக்கு 5000 ரூபா காசு அனுப்பிட்டு என் மொபைலில் இருக்குது, எனக்கு கையால் எழுதி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க, இந்த காசை மகன் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்ட்டு.
ம் ஓ
இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன். என்னோட யூடியூப் சேனலில் காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொல்றாங்க, அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம். அதை பார்க்குற மக்கள் தான் அதில் நம்ம சொல்கிற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க.
சரி
அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம். அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
சரி ஓ இன்ஷால்லா ஓ
உங்களுக்கு திருப்தியாக இருக்குதானே வீடு?
திருப்தியா.
சரியா?
சரி
சரி, அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். 4 வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய 8 கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் 4 வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் 25 லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல 4 வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். காசாவை ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிப்பது, இராணுவ ஆட்சிக்கு கீழே கொண்டு வருவது என்கிற செயல்பாட்டை விமர்சித்திருக்கிறார்கள். இன்றைக்கு பல இராணுவ அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இஸ்ரேலி ஹயோம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காசாவில் சண்டையிடுகிற நோக்கத்தை விரிவுபடுத்துகிறது தொடர்பாக இஸ்ரேலுடைய பிரதமர் தொடர்ந்து பேசி வருகிறார். இது நம்முடைய பணைய கைதிகளை மீட்டெடுக்க முடியாத பெரிய அழிவுக்கு இட்டு செல்லும். அதே நேரத்தில் காசாவை ஆக்கிரமிக்கிறதுல அடுத்த கட்ட இலக்குகளை குறித்து அரசியல் தலைமைகள் எந்த விதமான தெளிவும் இல்லாமல் இருக்கிறார்கள். போராடுகிறவர்களுக்குத்தான் அதனுடைய உண்மை நிலை தெரியும். காசாவை ஆக்கிரமிப்பது என்பது சாதாரண விவகாரம் அல்ல, அதை விட்டுவிடுங்கள் என்று இன்றைக்கு அவர்களுடைய இராணுவ தளபதிகள் மேலதிகமாக சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கும் காசாவுக்குள்ள உணவு ஏற்றி கொண்டு வந்த 32 லாரிகள் கரடுமுரடான பாதைகளில் திருப்பி விடப்பட்டிருக்கிற. லாரி போகிற அளவுக்கு ரோடெல்லாம் அங்கே கிடையாது, கரடுமுரடான பாதைகள். அந்த பாதையில திருப்பி விடப்படும் போது 500க்கும் மேற்பட்டவர்கள் அதிலிருந்து உணவு எடுப்பதற்காக விரைந்து போன நேரத்தில் ஒரு லாரி கவிழ்ந்ததுல ஒரே இடத்துல 20 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் வடக்கு காசா, நார்த்து காசா பகுதிகளில் வான்வழியாக ஏர்ட்ரூப் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஜோர்டானுடைய இராணுவம் இன்றைக்கு ஏர்ட்ரூப் பண்ணியதுல அந்த மேலே இருந்து போட்ட பொருட்கள் விழுந்து ஒரு சகோதரர் கொல்லப்பட்டிருக்கிறார், 18 பேர் படுகாயமடைந்திருக்கிறார். இதனால தான் ஐநா சபை என்ன சொல்றாங்கன்னா, ஏர்ட்ரூப் பண்ணாதீங்க, நீங்க வான் வழியாக உணவுகள் கொடுப்பதை விடுத்துட்டு தரை வழியாக ரஃபா பார்டர் ஓபன் பண்ணி அதனால உணவு கொடுங்கன்னு ஏன் சொல்றாங்கன்னா, மேலே இருந்து போடும்போது அது மனிதர்கள் மேலே விழுந்து அவர்கள் கொல்லப்படுகிற நிலை ஏற்படுகிறது. கடலுக்குள்ள விழுந்தா அந்த உணவுகளை எடுக்க போறதுல அதுல மக்கள் செத்து மடிகிறார்கள் என்கிற நிலையில தான் அதை செய்யாதீங்கிறாங்க. மீண்டும் மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இதையே செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா என்கிற ஒரு அமைப்பு, இவங்க ஏற்கனவே கிரேட்டா தன்பர்க்குடைய தலைமையில ஒரு கப்பல் காசாவை நோக்கி வந்தது. நாங்கள் கடற்படை முற்றுகையை உடைக்க போறோம்னு அவர்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கைது செய்திருந்த நிலையில் அதற்கு பிறகு இத்தாலியில இருந்து ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய ஹந்தலா என்கிற ஒரு கப்பல் வந்தது. அதையும் கைது செய்திருந்த நிலையில மீண்டும் ஃப்ரீடம் புளோட்டிலா ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறாங்க. அதுல என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இப்போ ஒரு கப்பல் வராம இரண்டு சந்தர்ப்பங்களில் நிறைய போட்டுகளையும் கப்பல்களிலேயும் காசாவை நோக்கி நாங்கள் வரப்போகிறோம் என்கிற அறிவிப்பு விடுத்திருக்கிறாங்க. 44 நாடுகளைச் சேர்ந்த டசன் கணக்கான படகுகளும் கப்பல்களும் காசாவை நோக்கி வருவதற்கு தயாராகி இருக்கிறது. இந்த கப்பல்கள் நீண்ட கால காசாவினுடைய முற்றுகையை உடைப்பதற்காகவும் காசா அப்பாவிகளுக்கு உணவுகளை கொண்டு வருவதற்காகவும் தான் நாங்கள் காசாவுக்குள்ள வரப்போறோம், எங்களையும் கைது பண்ணுங்க, இல்லைன்னா கொன்று குவிங்க, எது நடந்தாலும் நாங்கள் காசாவுக்குள்ள வருவோம்னு சொல்லி 44 நாடுகளை சேர்ந்தவர்கள் கப்பல் வழியாக போட்டுகள் வழியாக காசாவை நோக்கி வர இருக்கிறார். இதனுடைய முதலாவது தொடரணி ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஸ்பானிஷினுடைய துறைமுகத்திலிருந்து பயணிக்க ஆரம்பிக்க போகிறது. ஸ்பானிஷ் போர்ட்ல இருந்து முதல் தொடரணி வரப்போகிறது. இதிலே நிறைய கப்பல்களும் அதே போன்று நிறைய போட்டுகளையும் 44 நாடுகளைச் சேர்ந்த சகோதரர்கள் காசாவை நோக்கி வர இருக்கிறார்கள். இரண்டாவது தொடரணி செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி டியூனிசியாவில இருந்து கிளம்ப இருக்கிறது. அதுல நிறைய போட்டுகளும் நிறைய கப்பல்களும் மக்கள் வர இருக்கிறார்கள். மொத்தம் 44 நாடுகளில் இருந்து காசாவுக்கு ஆதரவான மக்கள் கப்பல் வழியாக வர இருக்கிறார்கள் என்கிற மகிழ்ச்சியான செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் ஈரான் பற்றிய ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. ஈரான் தன்னுடைய பாதுகாப்பை மேலதிகமாக பலப்படுத்தி கொண்டு வருகிறது. குறிப்பாக ஈரான் புதிய பாதுகாப்பு உச்ச கவுன்சில் என்கிற ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். உயர் கவுன்சில் என்னொன்றை உருவாக்கி அதுல ஈரானுடைய உச்சகட்ட தலைவராக இருக்கக்கூடிய ஆன்மீக தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனி, அவருக்கு கீழே தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஜனாதிபதி வருவார், அவருக்கு கீழே தான் கோர்ட் வரும், எல்லாமே அவருக்கு கீழே தான் வரும். உச்சகட்டமாக ஆன்மீக தலைவர் தான் இருப்பார். அவர்களுடைய அந்த ஆன்மீக தலைவருக்கு நெருக்கமான நபர்களுடைய கைகளில் இராணுவ அதிகாரம் ஒப்படைக்கப்பட இருக்கிறது. மொத்த இராணுவத்தினுடைய பவரும் எங்க வரப்போகுதுன்னு கேட்டால் ஆயத்துல்லா அலி ஹாமனிக்கும் அவருக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு கீழேயும் தான் கொண்டு வரப்பட போகிறது. ஏன்னா மொத்தமாக ஈரானுடைய பாதுகாப்புகளை நாங்கள் உறுதிப்படுத்தணும் என்கிறதுக்காக இந்த முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். அதை தாண்டி ஈரானுக்குள்ள நிறைய மொசாதினுடைய பல பேரை கைது பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நேற்றைய தினமும் 40க்கு மேற்பட்ட மொசாது உளவாளிகள் ஈரானுக்குள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த யுத்தம் முடிஞ்சதுனால வல்ல வீசி மொசாதுக்கு ஆதரவாக இருந்த அத்தனை பேரையும் ஈரானுடைய காவல்துறை கைது செய்து கொண்டே வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக துஆ கேட்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.